காலபைரவர் வந்துட்டு மொத்த கோயிலில் இருக்கிற அத்தனை தெய்வங்களுக்குமே வந்து காவலாக இருப்பவர் காலபைரவர். நம்ம குடும்பத்துக்கு காவலாக இருப்பவர் காலபைரவர். karma வை கழிக்கக்கூடியவர் காலபைரவர். அந்த ரெண்டு பேர் இடத்துல நீங்கள் போய் நின்னீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து ஏற்றம் பெறும். அதில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன பைரவர் என்ன கணபதி அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்துட்டு நம்ம பார்க்குறது விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்துக்கான பைரவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாதி விசாகம். விசாகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏக தந்த கணபதி அப்படின்னு பேர். ஏக தந்த கணபதி. நீங்கள் நார்மலாக கூகுளில் போட்டாலே வந்துடும் ஏக தந்த கணபதி. அதே போல் விசாக நட்சத்திரத்துக்கான பைரவர்னு பார்த்தீங்கன்னா கோட்டை பைரவர். கோட்டை பைரவர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமயம். திருமயத்தில் வந்துட்டு இருக்கிற திருமயம் நார்மலாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஊர் தான், இல்லைன்னா கூகுள் பண்ணிக்கோங்க. திருமயத்தில் இருக்கிற பைரவரை நீங்கள் போய் வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு அதாவது ரெண்டு விளக்கு வைக்கிறீங்க, அவ்வளோதான். சுத்தமான எள்ளெண்ணெயில் வந்து விளக்கு வச்சுட்டு வாங்க. அடுத்து அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரித்ர கணபதி. ஹரித்ர கணபதி நார்மலாக கூகுள் பண்ணுங்கள் ஹரித்ர கணபதி.
ஹரித்திர கணபதி.
இதெல்லாமே கணபதிக்கு மட்டும் நான் ஊர் வந்து நான் செலக்ட் பண்ணல. ஹரித்ர கணபதி நிறைய கோயில்களில் இருக்கும்.